இப்போ தீவு காட்சியில கால்பந்து வீராங்கனை கால அடிபட்டுதா உயிரோட போய் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போறாங்க கால அடிபட்டதுக்கு அங்க சரியா ட்ரீட்மெண்ட் இல்லாம வரும்போது இறந்து வரா இறந்து வெளியே வந்தாங்க தீவு காய்ச்சல காலோட போனா கால் இல்லாத வராங்க உயிரோட போனா உயிர் இல்லாத வராங்க இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா கடலூர்ல ஒருவருக்கு சளி தொந்தரவு அந்த சளி தொந்தரவை அங்க இருக்கிற மருத்துவர்கள் போய் காண்பிக்க போறார் அங்க சளிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாங்க நாய்க்கடி ஊசி போடுறாங்க எவ்வளவு மோசம் சிந்திச்சு பாருங்க விளையாட்டா சொல்லல ஒரு நிர்வாகம் என்பது சரியா இருக்க வேணும் இன்னைக்கு ஏழை மக்கள் தான் அரசு பொறுத்து மருத்துக்கு போறாங்க ஏழை மக்கள் தான் பெரும்பாலும் அரசு பொது மருத்துவமனை நாடி தங்களுக்கு ஏதாவது நோய் ஆய்ப்பட்டா அரசு மருத்துவமனை சிகிச்சை பெறாங்க ஆனா இந்த ஆட்சி வந்த பிறகு மருந்து கிடையாது மாத்திரை கிடையாது ஊசி கிடையாது நிறைய இடத்துல டாக்டரே கிடையாது அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற போது முப்பத்தி பேர் மருத்துவர் செவிலியர் மருத்துவ உதவியாளர் பேர் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் என்று நியமிக்கப்பட்டு சிறப்பு மருத்துவ சிகிச்சை வழங்கணும் ஏழைகளுக்கு ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி அல்ல மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி வந்த பிறகு இந்த மருத்துவத்துறை சிறப்பாக இருக்கும் செயல்படுவோம்